ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. இப்போ நமது நாளைக்கு விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் பிறக்கிறது. இதை எப்படி மகாபெரியவாள் இந்த உலகத்துக்கெல்லாம் கொண்டாடி செய்து காட்டி கொண்டிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் பார்த்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கீங்க. இப்போ அதை ஞாபகப்படுத்தி எல்லோருக்கும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களுக்கு தெரியும். இப்படி தமிழ் புத்தாண்டு அன்று என்ன செய்வார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரிஞ்சுக்கோங்க. அன்று காலையிலே உலக மக்கள் மிக மிக நலமுடன் வாழவும் பரந்த மனம் பெறவும் வேண்டி ஆத்ம பூஜை, அதாவது தியானம் செய்வார். புத்தாண்டுக்கு 2 நாள் முன்னாவே இந்த காஞ்சி மடம் அப்படியே களை கட்டி போயிடும். கோலாகல விழா காலம் அப்படி களை கட்டிடும். அப்படி ஆரம்பிச்சு மடத்தை சுத்தம் செய்து தென்னங்குருத்து, வாழை, மா இலை, தோரணம் இதெல்லாம் கட்ட சொல்வார் பெரியவர். இப்படி புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவிலே பெரியவர் தினமும் பூஜிக்கும் திரிபுர சுந்தரி சந்திர மௌலீஸ்வரர் சந்நிதி கனிகள், காய்கறி, மலர்களால் மிக அற்புதமாக திவ்ய அலங்காரம் செய்யப்பட்டு காட்சியளிக்கும். 2 பெரிய குத்து விளக்குகளை அங்கே வைப்பார்கள். பெரிய கண்ணாடி பார்த்தீங்கன்னா அஜானுபாகுவா அப்படி இருக்கும். அபரிமிதமான பெரிய கண்ணாடி, சந்தனம், குங்குமம், வாசனை திரவியங்கள், பூஜை பொருட்கள் அங்கே அந்த கண்ணாடிக்கு அருகிலே வைக்கப்படும். 1 ரூபாய் நாணயத்தை, புதிய 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே அப்படியே கொட்டி வச்சிருப்பாங்க, குவிச்சு வச்சிருப்பாங்க. பெரியவரை தரிசிக்க புத்தாண்டுகளுக்கு முதல் நாளே அருமையான பக்தர்கள் அத்தனை பேரும் ஏராளமாக வந்து கூடிவிடுவார்கள். புத்தாண்டு அன்றைக்கு காலையிலே சந்திரமௌலீஸ்வரரை தரிசனம் செய்யும் பெரியவர் கண்ணாடியில் உடனே தனது திருமுகத்தை பார்ப்பார். பானகம், நீர்மோர், வடை பருப்பு நெய்வேத்தியம் செய்து வருகின்ற அத்தனை பக்தர்களுக்கும் ஒருவர் விடாமல் அற்புதமாக வழங்க உத்தரவிடுவார். உடனே சங்கீத வித்வான்கள் அன்றைய தினம் அற்புதமான ராகம், தாளம், பல்லவியோட ஆனந்தமாக பாடுவார்கள். அதை அப்படியே ரசித்து அப்படியே ஆனந்தமாக தலையாட்டி கொண்டு அதை கேட்டுக்கொண்டே இருப்பார். அதை தொடர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம், நாராயண ஸ்மிருதி, லலிதா சகஸ்ரநாம பாராயணம் மிக அற்புதமாக கோலாகலமாக நடக்கும். இப்படி பாராயணம் முடிவதற்குள் என்ன செய்வார்? சத்தம் போடாமல் யாருக்குமே தெரியாது, அவர் அங்கதான் இருக்கிற மாதிரி தெரியும். காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று திரும்புவதும் தெரியாது, அப்படி வந்து விடுவார். பின்னாடி என்ன செய்வார்? பெரியவர் முன்னிலையிலே மடத்திலே இருக்கின்ற வேத விற்பனர்கள் அந்த ஆண்டுக்குரிய பஞ்சாங்கம் வாசிப்பார்கள், வாசிக்க சொல்வார். பஞ்சாங்கம் கேட்பதின் பலன் அது பற்றி முன்கூட்டியே பக்தர்களுக்கு பெரியவர் மிக அருமையாக எளிமையாக விளக்கம் அளிப்பார். நட்சத்திரம், திதி, வாரம், யோகம், கரணம் ஆகிய பற்றி கேட்பதால பாவ நிவர்த்தி, ஆயுள் விருத்தி, லட்சுமி கடாட்சம், செயல்பாடுகளில் வெற்றி, நோயற்ற வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நன்னா க்ஷேமமா இருப்பீர்கள். இப்படி இதை அடுத்து ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கு மகா தீபாராதனை நடக்கும். அப்போது புளி, வெல்லம், வேப்பிலை கொழுந்து சேர்த்து கலந்தபடி ஒரு பச்சடி அமிர்தமயமா இருக்கும், நைவேத்தியம் செய்யப்படும். இதற்கு என்ன நிம்பகந்தளம் என்று பெயர். மனித வாழ்விலே இனிப்பு, புளிப்பு, கசப்பான சம்பவங்கள் நிகழும். இவற்றையெல்லாம் அனுசரித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பிரசாதம் எல்லோருக்கும் வழங்கப்படும். அதை அவர் சொல்வார், அத்தனை பேரும் செய்வார். புத்தாண்டன்று பெற்றோர் குரு தெய்வத்தை நீங்கள்லாம் வணங்கணும் அப்படின்னும் ஒரு அன்பு கட்டளை பெறுவார். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகம் நன்றாக இருக்கட்டும், உலகம் நன்றாக இருக்கட்டும், உலகம் நன்றாக இருக்கட்டும், எல்லோரும் பரம சௌக்கியமாக க்ஷேமமாக இருங்கோன்னு கூறி பக்தர்களுக்கு ரெண்டு திருக்கரங்களை தூக்கி ஆசீர்வாதம் செய்வதோடு தனித்தனியாகவும் எல்லோரையும் பார்த்து நன்றாக க்ஷேமமா இருக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணி அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புவார். அப்போது காமாட்சி, ஆதிசங்கரர், ஸ்ரீ பாலா படங்களையும் 1 ரூபாய் புதிய நாணயத்தையும் ஒவ்வொருக்கும் தவறாமல் கொடுப்பார். அந்த நாளிலே அவர் சிறிது கூட ஓய்வு ஒழிச்சல் இன்றி மாலை வரை பக்தர்களுக்கு அருள் காட்சி அளிப்பார். பிக்ஷைக்கு, அதாவது ஏதோ வயிற்றுக்கு அல்ல கிடையாது, அப்ப கூட போகவே மாட்டார். இடையிடையே சிறிது பருப்பு பானகம் மட்டும் அந்த இடத்தில் இருந்தே துளி துளி எடுத்துக்கொள்வார். பக்தர்களை அன்று நடக்கும் சந்தர்ப்பத்தினை அதனை உடனே சந்தர்ப்பணையில் அந்த நேரத்தில் அன்னதானம் சாப்பிட்டு எல்லோரும் க்ஷேமமா நன்னா சாப்பிட்டுட்டு போங்கோ, எல்லாரும் நன்னா சமாராதனம் நடக்க சாப்பிட்டு போங்கோ அப்படின்னு தரிசனத்துக்கு வரும் குழந்தைகள் மீது பெரியவருக்கு உயிர் அவர்களை பாட சொல்லி தானும் சேர்ந்து பாடி அந்த பாட்டில் உள்ள கருத்துக்களுக்கு அவர்களுக்கு எடுத்து சொல்லி தானும் குழந்தையாகவே மாறிவிடுவார். அவர்களுக்கு சிரவணன் தன் பெற்றோரை சுமந்து சென்றது ராமாயண சம்பவத்தில் உள்ள ஒரு கருத்துக்களை அழகாக கதைகளை கூறி பெற்றோருக்கு நீங்கள்லாம் பணிந்து நடக்கணும் அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்வார்.
இப்படி மகாபெரியவர் இன்றும் அந்தர்யாமியாக சூக்ஷ்மமாக மறைவாய் இருந்து கொண்டு நமக்கு புத்தாண்டு ஆசைகளை அள்ளி தந்து கொண்டே இருக்கின்றார், தருகின்றார். அவரையும் நமது காஞ்சி ஆச்சாரியர்களையும் புத்தாண்டன்று மறக்காமல் எல்லோரும் வணங்குவோமாக. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.